ஹலோ யுவர்ஸ், நான் உங்கள் சுஜிதா. நீங்க இப்பதான் புக்கை ரீட் பண்ண போறேன், இப்பதான் நான் புக் ரீடிங்கே ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு புக் தான் திரு சுஜாதா அவர்கள் எழுதிய மீண்டும் ஒரு குற்றம் அப்படிங்கிற இந்த புத்தகம். ஏன் இந்த புக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புக் வந்து ஒரு சின்ன த்ரில்லர் ஸ்டோரி தான். ஒரு ஸ்டார்ட் பண்றதுக்கு நான் இப்பதான் புக்கு படிக்கிறேன் அப்படிங்கிறப்போ உங்களோட ஆர்வத்தை தூண்டுறதுக்கு இந்த மாதிரியான த்ரில்லர் ஸ்டோரிஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் நீங்க ஃபிக்ஷன் புக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது புக் ரீடிங் ஹேபிட் உங்களுக்கு ஈஸியாவே டெவலப் ஆகும். ஏன்னா நானும் ஃபிக்ஷன் புக்ஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கதையோட சம்மரியை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கதையில கணேஷ் அப்படிங்கிற ஒரு லாயர் இருப்பாங்க. இந்த கதை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் நேர் கோட்ல எழுதப்பட்டிருக்கும். அதாவது இப்போ ஒரு சில ஸ்டோரிஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு இருப்பாங்க, திடீர்னு கட் பண்ணி பிளாஷ்பேக்கை சொல்லுவாங்க, திடீர்னு கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறைய மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எழுதிப்பாங்க. பட் இந்த ஸ்டோரி வந்து அந்த மாதிரி குழப்பம்லாம் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா இதுதான் இதுதான் இப்படிதான் நடக்குது அப்படின்னு ஒரு மாதிரி கரெக்டா எழுதியிருப்பாரு. சோ உங்களுக்கு படிக்கும் பொழுது ஒரு பிகினரா இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஈஸியா புரியும். இதுல வந்து கணேஷ் அப்படிங்கிற ஒரு லாயர் இருப்பாரு. இந்த லாயருக்கு வசந்த் அப்படின்னு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க. இவன் வசந்த் என்ன மாதிரி கேரக்டர்னா, அவன் எந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் பேசுவான், எந்த பொண்ணுங்க கிட்டனாலும் பழகுவான், யார்கிட்டனாலும் நம்பர் வாங்கிப்பான். அந்த மாதிரி ஒரு கேரக்டரா இருப்பான். கணேஷ் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு ஆளா இருப்பான். அவன் பொண்ணுங்க கிட்ட அவ்வளவா பேச மாட்டான், பொண்ணுங்க கிட்ட நம்பர் வாங்க மாட்டான். அவன் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான கேரக்டரா இருப்பான். அவன் அட்வொகேட்டா இருப்பான். அவனுக்கு வந்து அசோசியேட்டா வசந்த் இருந்துட்டு இருப்பான். இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் கணேஷ்க்கு ஒரு கால் வரும். சிவபிரகாசம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட இருந்து கால் வரும். அவர் வந்து அந்த ஊர்ல வந்து கொஞ்சம் பெரிய ஆளா இருப்பாரு, அதாவது பெரிய பிசினஸ் மேன் மாதிரி இருப்பாரு. அவர் வந்து ஒரு 10:30க்கு கால் பண்ணி உங்களை அவசரமா மீட் பண்ணணும் அப்படின்னு கணேஷ் கிட்ட சொல்லுவாரு. கணேஷ் வந்துட்டு இப்ப எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்னை கொலை பண்ண சதி பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அவசரமா உங்களை மீட் பண்ணணும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. சரின்னு சொல்லிட்டு இவனும் போவான். அவர் வந்து 11 மணிக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இவன் வந்து 11:30 மணிக்கு தான் அங்க போவான். ஏன்னா எனக்கு டிராபிக் அது இதுன்னு கொஞ்சம் லேட் ஆயிடும். சோ அங்க போயிடுவான். போகும் பொழுது பார்த்தா கீழே இருக்கக்கூடிய சர்வன்ட்ஸ் எல்லாம் வந்து, ஐயா காலையில இருந்து கீழே சாப்பிட வரவே இல்லைங்க, நாங்களும் மேல போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சிவபிரகாசம் வந்து எப்படின்னா, அவர் மேல இருக்கிற அந்த ரூம் இருக்கிற ஜோன்குள்ள வந்து வேற யாரையுமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. சர்வெண்ட் எல்லாம் வந்து கீழே ஒரு ஃப்ளோரோட மட்டும் தான் நடக்கணும், அவங்க வந்து மேல இருக்கிற அந்த ரூம்குள்ள போக கூடாது. சோ அப்படி இருக்கிறதுனால சரி கணேஷ் நம்மளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மேல போய் பார்ப்பான். இவன் பாக்குறப்போ அந்த சிவபிரகாசம் அப்படிங்கிறவர் வந்து அங்க டெட் பாடியா இருப்பாரு. இவனுக்கு அதை பார்த்தோன்னே ஸ்டன் ஆயிரும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம கிட்ட பேசினாரு, அதுக்குள்ள யார் வந்து இவரை கொன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உடனே இவனும் வசந்தும் சேர்ந்து போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. சோ போலீஸ்லாம் வேக வேகமா அவங்க வருவாங்க. அங்க அவங்களோட இன்ஸ்பெக்ஷன்லாம் நடத்துவாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த சிவபிரகாசம் வந்து ரொம்ப நாளா ஒரு லேடி கிட்ட பழகிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வரும். காந்தா அப்படின்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலோட பிரின்சிபல். அவங்க வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்திருப்பாங்க. சோ அவங்கள கூட்டிட்டு வந்து விசாரிப்பாங்க. இப்படியே ஒரு ஒருத்தரா வந்து விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இந்த சிவபிரகாசம்க்கு வந்து நிறைய எனிமீஸ் இருப்பாங்க. அவரோட ஒர்க் ரிலேட்டடா, அவரோட பிசினஸ் ரிலேட்டடா எதிரிகள் இருப்பாங்க. அவரோட பிசினஸ்லயே வந்து அவரோட பார்ட்னரா இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து அவரோட சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருக்குமே இவர்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, இவர் போய் அந்த காந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்தெல்லாம் அவளுக்கு போயிடும், இதை எப்படியாவது நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை நடந்துட்டு இருக்கும்.
சோ இப்படி இருக்கிறதுனால அந்த 4 பார்ட்னர்ஸையுமே கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்போ அந்த இவர் இறக்குறதுக்கு இவர் வந்து கணேஷ்க்கு கால் பண்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அருணாச்சலம் அப்படிங்கிற அந்த 4 பார்ட்னர்ல ஒருத்தர் வந்து சிவபிரகாசமா பாத்துட்டு போயிருப்பாரு. சோ இதை வச்சு அருணாச்சலம் தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. அவர் வந்து அங்கிருந்து கணேஷ்க்கு கால் பண்ணுவாரு, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நான் இந்த கொலையை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி கால் பண்ணுவாரு. கணேஷும் சரின்னு அங்க வந்துட்டு பாப்பான். பார்த்துட்டு அவரை வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் வந்து அவரை கூட்டிட்டு போறேன், அப்படி இவர் மேல இவர் தான் வந்து கொலை பண்ணாருன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் நாளைக்கே வந்து திருப்பி ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அருணாச்சலத்தை அவன் வீட்டுல விட்டுட்டு அவனோட தங்கச்சியும் அவன் கூட விட்டுட்டு கணேஷும் வசந்தும் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா போவாங்க. காந்தா இருக்கிற ஸ்கூலுக்கு போய் விசாரிப்பாங்க, காந்தாவை பத்தி விசாரிப்பாங்க, அவகிட்டயே போய் பேசுவாங்க. அப்புறம் இவங்களோட மத்த 3 பார்ட்னர்ஸ் போய் பார்ப்பாங்க, அவங்க கிட்ட விசாரிப்பாங்க, அவங்க கிட்ட பேசுவாங்க. ஃபைனலா அருணாச்சலம் வந்து என்ன பண்ணிருப்பானா, அவன் வந்து என்ன பண்ணிருப்பானா, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல கேக்குறப்போ முதல்ல நான் 9 மணிக்கு அவரை பார்க்க போனேன்னு சொல்லியிருப்பான். அப்பவே அவர் இறந்து கிடந்தாருன்னு சொல்லியிருப்பான். திருப்பி போலீஸ் கொஞ்சம் மிரட்டி கேட்டோன்னே இல்ல இல்ல நான் 10 மணிக்கு தான் போயிருப்பேனா இருக்கும், நான் மணி தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு மாத்தி உளருவான். இப்படி அவன் மாத்தி மாத்தி சொன்னதுனால இவன் தான் அந்த கொலையை பண்ணிட்டு எல்லாரையும் சமாளிக்க பாக்குறான் அப்படின்ற மாதிரி அவனை வந்து தூக்கி உள்ள வச்சுட்டு இருப்பாங்க. கணேஷ் வந்து அவன் எங்க டைம் பார்த்தான் அப்படிங்கறத கேட்டு அந்த மணிக்கூண்டுல போய் விசாரிக்க போவான். அவங்க வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, சமீப காலமாவே எங்க கிளாக் கரெக்டா தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் இந்த மணிக்கூண்டுல இருக்கிற கிளாக் வந்து நின்னதே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவனுக்கு தோணும், அப்ப அருணாச்சலம் வந்து சிவபிரகாசத்தை பார்க்க போனப்போ மணி 9 மணி தான். 9 மணிக்கு இவன் பாக்குறப்பவே சிவபிரகாசம் இறந்திருக்காரு. அப்ப அதுக்கு முன்னாடி யார் இவங்களை கொன்னு இருப்பா அப்படின்னு இவன் கேஸ வந்து அந்த ஆங்கிள் தேட ஆரம்பிப்பான். இவனுக்கு வந்து அந்த ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்கும். அந்த 1 டேக்குள்ள அருணாச்சலம் வந்து நல்லவன் இவன் ப்ரூஃப் பண்ணி ஆகணும். இல்ல அப்படின்னா அருணாச்சலம் வந்து ஜெயிலுக்கு போயிடுவான். ஈவன் அவன் கொலையே பண்ணலைனாலும் சாட்சி அவனுக்கு எதிரா இருக்கிறனால அவனை ஜெயில வர வழியே இல்லாம வச்சுதான் ஆகணும். சோ இப்படி இருக்கிறப்போ இந்த ஒரு நாளைக்குள்ள அவன் என்னென்ன நடக்குதுங்கிறத சுத்தி அப்சர்வ் பண்ணி யார் கொலை பண்ணாங்கிறத கண்டுபிடிப்பான். அது எப்படி அப்படிங்கறதையும் கண்டுபிடிப்பான். இதை அவன் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணறான் அப்படிங்கிறது தான் ரெஸ்ட் ஆஃப் the story. இவங்களோட அந்த மத்த 3 பார்ட்னர்ஸுமே காலையில 6 மணிக்கு வந்து சிவபிரகாசமா பாத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க 6 மணிக்கு வந்து பாத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறமா தான் அருணாச்சலம் போவான், அவன் பாத்துட்டு வருவான். அப்புறம் தான் கணேஷ் அவங்கள மீட் பண்ண போவான். இதுக்கு இடையில தான் 10:30 மணிக்கு சிவபிரகாசம் கணேஷ்க்கு கால் பண்ணியிருப்பாரு. சோ இதை வச்சு 6 மணிக்கு இவங்க போய் பாத்துட்டு வந்திருக்காங்கன்னா அவர் எப்படி 10:30 மணிக்கு எனக்கு கால் பண்ணியிருப்பாரு? சோ அப்ப அவங்க 3 பேருமே கொல்லல, காந்தாவும் அந்த டைம்ல ஸ்கூல்ல தான் இருந்திருக்காங்க. கரெக்டா அந்த 10 to 11ங்கிற அந்த டைமுக்குள்ள யார் இவரை கொன்னு இருப்பாங்கிறத தான் இவன் இப்ப கண்டுபிடிக்கணும். சோ இதை எப்படி இவன் கண்டுபிடிக்கிறான், எப்படி இவன் வந்து அரெஸ்ட் பண்றாங்க பின்னாடி அப்படிங்கறதெல்லாம் ரெஸ்ட் ஆஃப் the story. இந்த ஸ்டோரி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி படிங்க. நீங்க வந்து ஆல்ரெடி நிறைய எப்பிக்கான த்ரில்லர்ஸ், பயங்கரமான த்ரில்லர் ஸ்டோரி எல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த கதை வந்து உங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. ஈவன் எனக்குமே இந்த கதையை படிக்கும் போது அவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு 80% ஆஃப் the story முடியும் பொழுதே ஈஸியா கெஸ் பண்ற மாதிரி இருந்தது. இப்படிதான் இருக்கும் போல இருக்கு, இந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ நீங்க வந்து நிறைய த்ரில்லர்ஸ் நான் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன் அப்படின்னீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பெரிய ஸ்டோரியா தெரியாது. பட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு த்ரில்லர் புக் படிக்க போறேன், ஆர் இப்பதான் நான் ஒரு புக் படிக்கிறதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னீங்கன்னா மேபி உங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்டோரியா தெரியலாம். ஸோ நீங்க ஒரு பிகினரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்டோரியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஸ்டோரி பத்தின உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்ட் அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்க வேற ஏதாவது டாபிக் பத்தி நான் பேசணும்னு நினைச்சாலோ இல்ல வேற ஏதாவது புக்கை ரிவ்யூ பண்ணணும்னு நினைச்சாலோ அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம பண்ணலாம்.